கேப்டன் நிகர் கேப்டன் தான், தேமுதிக நிகர் தேமுதிக தான். இன்னைக்கு விஜய் அண்ணன் வராருன்னா அது அவரோட பலம், அவரோட நிலைப்பாடு, அவங்க கட்சி. 20 வருஷம் முன்னாடி நீங்க போய், நீங்க பத்திரிகையில இருக்கீங்க, நீங்க போய் உங்க பத்திரிகையில போய் பாருங்க, அன்னைக்கு என்ன ரைட்டிங் உங்க பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்க பார்க்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க. தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடிச்சு நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
சொல்லிட்டு
Vijayakanth sir வந்து அரசியலுக்கு வரும்பொழுது என்ன விதமான வரவேற்பு இருந்ததோ அதே வரவேற்பு இப்ப விஜய்க்கு வந்து இருக்கு. தேமுதிக கூட அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை. ஆனா விஜய்க்கு வந்து அவருடைய தாவேக்காவுக்கு அந்த விஜயகாந்த் கொடுக்கக்கூடிய ஆதரவு இருக்கு, மக்கள் பலம் இருக்குன்னு பேசப்படுகிறதே உங்க கருத்து?
இல்லை, இது ஒவ்வொருத்தவங்களோட வியூகம் தான் இது. நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு வந்த செய்தி வந்து கேப்டன் நிகர் கேப்டன் தான், தேமுதிக நிகர் தேமுதிக தான். இன்னைக்கு விஜய் அண்ணன் வராருன்னா அது அவரோட பலம், அவரோட நிலைப்பாடு, அவங்க கட்சி. 20 வருஷம் முன்னாடி நீங்க போய், நீங்க பத்திரிகையில இருக்கீங்க, நீங்க போய் உங்க பத்திரிகையில போய் பாருங்க, அன்னைக்கு என்ன ரைட்டிங் உங்க பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்க பார்க்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க. தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடிச்சு நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல. கேப்டன் ரசிகர் மன்றமா இருக்கும்போது கட்டமைத்து ரசிகர் மன்றத்துலேருந்து கவுன்சிலராக ரசிகர்களை சேர்க்க வச்சு பிறகு அதை கட்சியாக மாற்றி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இதுவாக ஒரு படத்தில் வசனங்கள், அவரோட நாட்டுக்கான பேட்ரியாட்டிசம் எல்லாமே கற்றுக் கொடுத்து தான் ஒரு கட்சியாக வந்தார். கேப்டனோட ஸ்டைல் அது வேற. இன்னைக்கு விஜய் அண்ணா வந்து எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட் அவரோட ஸ்டைலும் அது வேற. அது ரெண்டு பேரையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அழைக்கிற பொழுதே தேமுதிக போயிருந்தா ஒரு மிகப்பெரிய இடத்தையும் செல்வாக்கையும் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது முடிஞ்சிருச்சு. இந்த முறை திமுகவோட சேர்வதற்கான சங்கடங்கள் என்ன சார் இருக்கு உங்களுக்கு?
இணக்கமா திமுக கூட இணக்கமா தான் தேமுதிக இருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல் வருது.
ஏன்
இல்லை,
கூட்டணியில போறதுக்கு என்ன சங்கடம் இருக்கு, என்ன தர்ம சங்கடம் இருக்கு? அதிமுக ராஜ்யசபா தரேனாங்க, அது கூட தரல. அதிமுக திமுக என்ன பெரிய வித்தியாசம் பாக்குறீங்க?
தேமுதிகவை சங்கடப்படுத்தாம எந்த கட்சி யாரும் பண்ண முடியாது. ஆனால் எல்லா சங்கடங்களும் தாண்டி நீ நிற்கிற கட்சி தான் தேமுதிக. எங்களுக்கு திமுகவோட போனால் சங்கடம், அதிமுகவோட போனால் சங்கடம் அப்படியெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை. நாங்கள் பழசோ புதுசோ எதுவுமே பார்க்கல. இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு நிற்கிறோம்னா நாங்கள் அரசியல் பழகியிருக்காக நாங்கள் கட்சிக்குள்ள வரல, கேப்டனுக்காக தான் இன்னைக்கு நாங்கள் உட்காந்துருக்கோம் இந்த அரசியல் மேடையில். இன்னைக்கு கேப்டன் ஆரம்பித்த கட்சி தோக்கக்கூடாது, அவர் ஆரம்பித்த கட்சி ஜெயிக்கணும். இன்னைக்கு நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு நிலைப்பாடுல யாரோட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிப்போம், அதைத்தான் நாங்கள் சிந்திக்கிறதால முன்ன பின்ன எல்லாமே பார்த்தா அப்படி பார்த்தா கலைஞரையா தான் கேப்டனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். பிறகு அதுவே அரசியல் கால் புண்ணிச்சு ஆச்சு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கு நம்ம மேட்ச் பாயிண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் செய்ய முடியாது. இன்னைக்கு நாங்கள் திமுகவோட போகிறோமா இல்லை அதிமுகவோட போகிறோமா இல்லை தனித்தா இல்லை என்ன அப்படின்ட்டு மீண்டும் சொல்கிறேன். பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சொன்ன மாதிரி ஜனவரி 9, 2026 உங்களுக்கு தெள்ள தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஓரளவுக்கு திமுகவோட போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சுக்கலாமா?
உங்க வியூகம் அது உங்களோட, எங்க வியூகம் நாங்கள் ஜனவரி 9 நாங்கள் சொல்றோம். Thank you.
Sir ஒரு நிமிஷம். இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எடப்பாடி தலைமையில கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமையணும் அவர் அமித்ஷா சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாரி,
அமித்ஷா வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழகத்துல எடப்பாடி தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் மீண்டும் 2026 அமையும் அப்படின்னு இருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் அமையணும், அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா அது திராவிட சித்தாந்த உள்ள கூட்டணி ஆட்சியா தான் அது அமையணும், வேற யாருக்குமே இங்க இடம் இல்லை. இது தமிழ்நாடு என்பது திராவிட நாடு, திராவிட கொள்கையை கொண்ட கட்சிகள் தான் கூட்டணி ஆட்சி பெறும். அதுக்கான சாத்தியம் இன்னைக்கு எல்லாமே இருக்கு.
சிவகங்கை மாவட்ட திருப்புவனத்துல வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட ஒரு நபர் வந்து இப்ப இறந்திருக்காரு. தொடர்ந்து அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையோட இந்த நிலைப்பாடை இப்ப நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்ப நடந்தது?
நேற்று நைட்டு விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. விசாரணையின் போது அந்த பையன் இறந்துட்டாப்ல.
இன்னைக்கு காவல்துறை நிலைப்பாடு இன்னைக்கு எல்லாமே பண்றது அரசாங்கம் கையில தான் இருக்கு. அதை இன்னைக்கு காவல்துறை யார் வச்சிருக்காங்க? சிஎம். இன்னைக்கு அவர் தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். நிச்சயமாக அது மக்களோட போராட்டத்துக்கு என்னவோ அதை அரசாங்கம் செய்யணும். நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன்.
தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல திமுக பொதுக்குழு கூட்டம் நடத்தினாங்க, பாஜக நடத்தினாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் சீமான் ஆடு மாடுகளுக்கான மாநாடுங்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆடு மாட்டுக்கு ஓட்டு போட முடிஞ்சா அவர் நடத்தலாம், ஓட்டு போட முடியாட்டி நடத்துறது வேஸ்ட்.
மதுரையில மீண்டும் தேமுதிகவுடைய மாநாடை எப்ப எதிர்பார்க்கலாம்? மதுரையில்
முதல்ல கடலூர் மாநாடு வெற்றிகரமாக முடியட்டும், பிறகு மதுரை மாநாடை பார்ப்போம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.